ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய்டா தங்கா. இன்னைக்கு நிஷாவோட லஞ்ச் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? என்ன நிஷா லஞ்சு?
சுட சுட சாப்பாடு, தக்காளி தொக்கு, அப்பளம்,
தக்காளி தொக்கு, அப்பளம். என்ன அப்பளம்? ஜவ்வரிசி அப்பளம்.
ஆ அப்புறமேட்டு பலா பலாக்கொட்டை, சுட்ட பலாக்கொட்டை.
ஆ, சுட்ட பலாக்கொட்டை. சூப்பரான சாப்பாடு இன்னைக்கு. ஆ தியா, சாப்பாடு எப்படி இருக்குது? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. இங்கே அப்பாவை பார்த்து சொல்லு, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. தர்ணேஷ் சார், சாப்பாடு எப்படி இருக்குது? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. அவனுக்கு என்ன குழம்பே ஊற்றலை?
பலாக்கொட்டை அப்பளம்லாம் பரட்டி சாப்பிட்றோம்.
ஆ, பிரட்டி பிரட்டி சாப்பிட்றீங்க. பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
Taste super. Dharnesh நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. வெறுஞ்சோத்தை தின்னு விட்டு நல்லா இருக்கான். ஆளுகளை பாரு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு இதுதான்.
ஆமாம்,
செம்ம டேஸ்ட்டான சாப்பாடு.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் பண்ணிடுவாங்க. தியாவுக்காக பண்ணிடுவாங்க. சப்ஸ்கிரைபு லைக்கெல்லாம். Okay, bye friends, bye.
பாய்.
Bye.